இன்றைக்கி எங்கள் வீட்டில் சூப்பரான கவலை மீன் குழம்பு தான் இன்றைக்கி நாங்கள் சமைக்க போகிறோம். ஃபிஷ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃபிஃப்டி ருபீஸ்னு அப்பா வாங்கி தந்தாங்க. ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஃபைனலி ஃபிஷ் குழம்பு செமையாக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது. சுட சுட ஃபிஷ் குழம்பு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கருவேப்பிலையை நம்ம இந்த மாதிரி கிள்ளி போடுறதை மிஸ் பண்ணிடாதீங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம கவலை மீன் குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் தான் நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம். அது கூடவே கொஞ்சமாக கடலை எண்ணெயும் ஊற்றிட்டோம். கொஞ்சம் மீன் குழம்புனாலே எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் ஊற்றி வச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வெந்தயம் தேவையான அளவு போட்டுக்கலாம். வெந்தயம் போட போகிறேன். வெந்தயம் போட்டாச்சு. அது கூடவே வடவும் போட்டுக்கலாம். வடவும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை, இந்த இது கொஞ்சம் காட்டு, இதில் இது காட்டு தெரியுதா? இந்த குழம்புக்கு தேவையான ஒரு நாலு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், பத்து சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு இருபது பல்லு கிட்ட இருக்குது, ஒரு பச்சை மிளகாய். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு வெங்காயம் பூண்டுலாம் சேர்த்துக்கலாம் எண்ணெயில். அப்போதான் குழம்பு டேஸ்டாக இருக்கும். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாமே எண்ணெயில போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கணும். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். அப்படியே போட்டால் எண்ணெயில் சடனாக அடிச்சிடும். அதனால கட் பண்ணி உடச்சி போட்டேன். இப்போ சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு செம்மையாக பசிக்குது, கொய்யாக்காய் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். நம்ம சமைக்கிறப்போ அதாவது எனர்ஜி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போதான் நம்ம வந்து எனர்ஜெட்டிக்காக குக் பண்ண முடியும். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். அம்மா
எனக்கானா நீங்கள் சாப்பிடுங்க செல்லம். சாப்பிட்டேன்.
புளி கரைச்சிக்கலாம். புளி நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுட்டோம். லெமன் சைஸ்க்கு ஊற வச்சாச்சு. இப்போ புளியை கரைச்சிக்கலாம்.
ஃபிஷ் குழம்புக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி குழம்பு மிளகாய் தூள் அரைப்போம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் ஒரு விலாகாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா மிளகா மிளகாய் தூள் வந்து காலி ஆயிடுச்சு. நாங்கள் அடுத்த சிங்கிள் அரைக்க போகிறோம். எங்கள் மம்மி எப்படி அரைப்பாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீன் குழம்புனாலே மாங்காய் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒட்டு மாங்காய். இதோட பாதி நம்ம போன டைம் வச்ச சங்கரா மீன் குழம்புல போட்டுட்டோம். மீதி இதில் போட்டுக்கலாம். கட் பண்ணிக்கலாம். ஃபோராக கட் பண்ணிடுறோமா?
ம். ஓகேடா செல்லம்.
ஓகே. மீன் குழம்புல எப்பயுமே மாங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக மாங்காய் போட்டு ட்ரை பண்ணி பாருங்க.
ம். ம். இப்போ போடாத.
இப்போ போடலை, காமிச்சேன்.
இப்போ போட்டால் கரைஞ்சிரும், புளிக்கும்.
ஓகே,
குழம்புல காரம் உப்புலாம் இருக்கான்னு பாரும்மா காயத்ரி.
இது பார்க்க போகிறோமா? அதான் பார்க்குறேன். நீ பார்த்து சொல்கிறியா?
நீ பாரு, நீ பார்த்து கற்றுக்கோ. புளிலாம் அப்படி உனக்கு தெரியும்.
ஓகே. ஃபிஷ் குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸி தான்.
ம்.
நீங்களுமே வச்சு இந்த மாதிரி பழகிட்டீங்கன்னா சூப்பராக வந்துடும்.
உப்பு புளிப்புலாம் கரெக்டாக இருக்கா பாருங்க, காரம்லாம்.
செக் பண்ணி பார்ப்போம் உப்பு புளிலாம் கரெக்டாக இருக்கான்னு.
ம்.
சூப்பராக இருக்கும், கரெக்டாக இருக்குது எல்லாமே. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வந்ததும் ஃபிஷ் போட்டுடலாம், மாங்காவும் போட்டுடலாம். மாங்காய் முன்னாடியே போட்டுட்டுனா ரொம்ப கரைஞ்சி புளிப்பு அதிகமாகிடும். ஸோ குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். ஃபிஷ்ஷு செமையாக க்ளீன் பண்ணிட்டாங்க, சூப்பராக இருக்குது. குழம்பு கொதிச்சதும் போட்டுடலாம். கவலை மீன் எப்போவுமே இந்த மாதிரி சைஸில் சின்னதாக ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு, சூப்பராகவும் இருக்கும். கவலை மீன் பிடிக்கலனாலுமே இந்த சைஸ்லேயும் புதுசான ஃபிஷ்ஷாகவும் போட்டிங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். எங்களுக்குமே இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும் குழம்பு வச்சா. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும், பெருசாக இருந்தால் எனக்குமே பிடிக்காது. க்யூட்டாக குட்டியாக இருக்குது பாருங்கள், குட்டி வாண்டு. குழம்பு நல்லா கொதிக்குது. மாங்காய் போட்டுக்கலாம், ஃபிஷ்ஷும் சேர்த்துக்கலாம், ஃபிஷ்ஷும் போட்டுக்கலாம். ஐம்பது ரூபாய்க்கு தான் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தாங்க. ஃபிஷ் எல்லாமே குழம்புல போட்டுட்டோம். குழம்புல போட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு ஃபிஷ்ஷில் குழம்போட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக நல்லா மிக்ஸ் ஆகி அதில் ஏறி அதில் ஊறிச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா கொதிச்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். குழம்பு ரெடியானது பார்க்கலாம். ஃபிஷ் குழம்புல ஃபைனலாக இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். கொஞ்சமாக கருவேப்பிலையை இப்படி பிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணும்போதும் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஆஃப் பண்ணுற டைமில் குழம்புல இந்த மாதிரி போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை இந்த மாதிரி ஃபைனலாக போட்டு பாருங்கள், ஃபிஷ் குழம்பே சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தான் எப்போவுமே எல்லாருமே போடுவாங்க. நீங்கள் கருவேப்பிலை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஃபைனலி ஃபிஷ் குழம்பு செமையாக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது.
சுட சுட ஃபிஷ் குழம்பு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கருவேப்பிலையை நம்ம இந்த மாதிரி கிள்ளி போடுறதை மிஸ் பண்ணிடாதீங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் குக் பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய் பாய்.